வணக்கம், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் லைவ்க்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டிரைவிங்ல இருக்கீங்களா? டிரைவிங்ல இருக்கிறதா இருந்தால் சேஃபாக டிரைவ் பண்ணுங்க. மார்னிங் சாப்பிட்டாச்சா? யார் லைவ்க்கு வந்திருக்கீங்களோ லைக் பண்ணுங்க. எந்த டாபிக் எடுத்து பேசலாம் இன்னைக்கு? வணக்கம் சரவணன் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்ட எல்லாம் பேசி. நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? லைவ் போட்டு நாட்கள் இல்லை, மாதங்கள் ஆகிவிட்டன. இன்னைக்கு காலையில தான் வந்தேன். அதுவும் பேசலை, சும்மா லைவ் மட்டும் வச்சு விட்டேன். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இப்போ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? எப்போ திருமணம் உங்களுக்கு? அப்பயே லாஸ்ட் டைம்ல ஒரு 2, 3 மாசத்துக்கு முன்னாடி கேட்கும்போது சொன்னீங்க, வேலையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி இருக்கீங்க? உள்ளூர் விவசாயி சேலம் வந்திருக்காங்க. வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் நலமா இருக்கேன் சகோதரா. நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. ஒரே 2 ஐடியில இருந்து வந்திருக்கீங்க சரவணன் ப்ரோ.
நலம் சொல்லியிருக்கீங்களா? Okay, okay. என்ன சாப்பிட்டீங்க? உங்க வீட்டில் அனைவரும் நலமா? இப்ப எங்க இருக்கீங்க நீங்க? சேலத்துல இருக்கீங்களா? இல்ல வேற எந்த இடத்துல இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இதுவும் என்னுடைய சேனல் தான். தெரியும், தெரியும். இதுவும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். தெரியும் இல்லைங்களா? ஓ, நீங்க எனக்கு இந்த லிங்க் கூட அனுப்பி விட்டீங்க. சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? உங்க வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? இப்ப ஈரோட்ல இருக்கீங்களா? ஓகே, ஓகேங்க. ஈரோட்ல விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? விவசாயமா இல்ல கூட இன்னொரு வேலையில கூட இருந்தேன்னு இதுக்கு முன்னாடி சொன்னீங்க இல்லைங்களா? அதே வேலையிலேயே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்களா? எல்லோரும் நலம். ஓகேங்க. சந்தோஷம். என்ன சாப்பிட்டீங்க காலையில? மழையெல்லாம் எப்படி இருக்கு? செம்மலை சத்யா வந்திருக்காங்க. வணக்கம். ஹாய்ங்க. எப்படி இருக்கீங்க? பிஜிலி டிவி முகம் காட்டி லைவ் போடுங்கள். நம்ம பேசக்கூடிய விஷயம் தான் முக்கியம். முகம் முக்கியம் இல்லையா? சில பேர் வந்து போடுவாங்க. அது அவங்களுடைய விருப்பம். பட் எனக்கு அந்த விருப்பம் இல்லைங்க. எங்க ஊர் நல்ல மழை. அப்படிங்களா? ஓகே. இங்க கூட ஒரு 2, 3 நாட்களுக்கு முன்னாடி மழை வந்தது. அது சாயங்கால நேரத்துல வருது. மார்னிங் எல்லாம் கிடையாது. சாயங்கால நேரத்துல வருது. அந்த முன்னெல்லாம் வந்து நமக்கு மழை பெய்யும்போது நார்மலா தூறல் வந்து மழை வர மாதிரி இருக்கும். இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. எடுத்ததுமே வந்து பெரிய மழையா தான் வருது. இப்போ அந்த மாதிரி சேஞ்ச் ஆயிருக்கு கிளைமேட் எல்லாம். இப்ப 2 நாட்களா இங்க மழை இல்லங்க. சத்யா வந்திருக்காங்க. சத்யா சொல்லுங்க. நீங்க ஸ்டூடெண்ட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதே போல பிஜிலி டிவின்னு வந்திருக்கீங்க. நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? எஸ், என்னுடைய சேனல்ல வந்து நான் ரங்கோலி, குக்கிங், அதுக்கப்புறம் கோவில் சம்பந்தப்பட்டமான வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கேன். போய் பாருங்க. கிராஃப்ட் எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். போய் பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. சொல்லுங்க சரவணன் ப்ரோ. இப்ப விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா? எந்த மாதிரியான விவசாயம் இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்குறேன், லைக் கொடுக்குறேன். பட் வந்து லைவுக்கு தான் என்னால் அட்டன் பண்ண முடியல. எனக்கும் கொஞ்சம் வேலைகள் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால நானும் லைவ் வர முடியல. தப்பாக எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக இனிமேல் நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய லைவ் வந்து எனக்கு நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது நிறைய. இப்போ என்ன சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றது தெரியல. நான் கண்டிப்பாக பார்க்கும்போது வருவேன்.
வேலை முக்கியம். கரெக்டு கரெக்ட். உங்களுக்கு ஒரு விவசாயிக்கு தெரியும் கண்டிப்பாக எது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி ஹாலிடேஸில் இருந்தோம். இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸ்கூல் ரீஓப்பன் ஆக பசங்க வந்து ஸ்கூலுக்கு போக வர அவங்களுக்கு லஞ்ச் கட்ட, ஸோ ரொம்ப பிஸியாக இருக்குது. அதனால தான் யூடியூப் எல்லாம் டைம் கிடைச்சாதான் பார்க்கணும். கரெக்ட், கரெக்டாக சொன்னீங்க. முதல்ல நாம் செய்யும் பணி தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். இதை வந்து மெயினாக வச்சு போகிறவங்க கண்டிப்பாக டெய்லி வந்து போட்டால் தான் அவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். பெரிய அளவில் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கணும்னா தினமும் வந்து இதுக்காக சில நேரம் வந்து நம்ம ஒதுக்கி வைக்கணும். ஆனால் கண்டினியூஸாக லேடிஸ்னால ஒர்க் பண்ண முடியாது. டைம் வந்து மாறும் இல்லைங்களா? யூடியூப்பில் வேலைகள் நிறைஞ்சிருக்கும். அதனால தான் முடியல. என்ன சாப்பிட்டீங்க சரவணன் தம்பி காலையில்? மழைன்னு சொன்னீங்க, இன்னும் மழையாக தான் இருக்கா அந்த இடத்துல? ஈரோட்டில் இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ஈரோட்டில் இப்போ மழை வந்துட்டு இருக்கா? இன்னமும் மழை இருக்கு அந்த பக்கம்லாம் சொல்லியிருக்காங்க. அதிக மழை வந்தாலும் விவசாயத்துக்கு பாதிப்பு, மழையே இல்லை அப்படின்னாலும் விவசாயத்துக்கு பாதிப்பு தான் இல்லைங்களா? பாவம், ரொம்ப கஷ்டமா படுறீங்க. அளவோடு தேவையான அளவு வந்தால் நல்லாயிருக்கும். கடவுளை நானும் வேண்டிக்கிறேன். நாங்களும் சோஷியல் மீடியாவில் இருக்கிறோம் என்று ஒரு பெயர் தான் அப்படின்றீங்களா? Okay okay. பாருங்க, டைம் கிடைக்கும்போது பாருங்க. அதில் ஒன்றும் வருவது இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு கூட பிறந்த சகோதரிகள், சகோதரர்கள் யாராவது இருக்காங்களா? சரவணன் ப்ரோ, உங்க ஃபேமிலியில அம்மா சொல்லியிருக்கீங்க. அம்மா நல்லா இருக்காங்கன்னு சொன்னீங்க. உங்களுக்கு நீங்க வந்து உங்க அம்மாவுக்கு ஒரே மகன் தானா? இல்ல உங்களுக்கு கூட பிறந்த சகோதரன் அல்லது சகோதரிகள் யாராவது இருக்காங்களா? அம்மா, அப்பா, தம்பி. அப்படிங்களா? உங்களுக்கு தம்பி ஒருவர் இருக்காங்க. ஓகே, ஓகே, நல்லது.
நீங்க எத்தன மணிக்கு லைவ் வருவீங்க? டெய்லி அதே டைம்க்கு தான் வருவீங்களா? இல்ல உங்களுக்கும் வந்து நேரம் மாறுமா? டைம் கிடைக்கும்போது வருவீங்களா? அப்படிங்கிறது சொல்லுங்க. ஏன்னா எனக்கு டைமிங்ஸ் தெரிஞ்சதுன்னா நான் வருவேன். கரெக்ட்டா எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேங்குது. உங்களுடைய லைவ் முடிஞ்ச பிறகு தான் வந்து எனக்கு, அதுவும் நானா செக் பண்ணி பார்க்கும்போது தான் வருது. அதுக்கு தான் கேட்டேன். எனக்கு டைம் கிடைக்கும்போது தான் லைவ் போடுவேன். ஓகே பை, மீண்டும் சந்திக்கலாம். அப்படிங்களா? Okay, okay. நான் அந்த டைம்ல வந்து பார்க்கும்போது லைவ் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தா நான் கண்டிப்பா உங்களுடைய லைவுக்கு வருவேன். இப்போ வேலை இருந்ததுன்னா பாருங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய லைவ்ல இருந்ததுக்கு மிக்க நன்றி சகோதரரே. மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்ததில். எனக்கும் மிக்க மகிழ்ச்சி சகோதரரே. ஏன் 3 மெம்பர்ஸ் லைவ்ல வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. மெசேஜ் பண்ணுங்க. நான் ஒரு சின்ன லைவ் தான் வந்தேன். ஒரு 15 மினிட்ஸ் லைவ் தான் வரலாம்னு வந்தேன். பாய். பாய் சொல்லியிருக்கீங்க. பாய் பாய். நன்றி. வணக்கம். மோகன் குணராஜ் வந்திருக்கீங்க. வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய லைவ்க்கு வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுறீங்க சொல்லுங்க. ஹாய்ங்க. உள்ளூர் விவசாயி ஹாய் சொல்லியிருக்காங்க மறுபடியும். இனிய காலை வணக்கம். ஜிஜி மோகன் கோவில்பட்டி சொல்லியிருக்கீங்க. வணக்கம். கோவில்பட்டியிலேருந்து வந்திருக்கீங்க. அங்கெல்லாம் மழையா எப்படி இருக்கு சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க காலையில? நலமா நீங்க? உங்க குடும்பத்தில் அனைவரும் நலமா? சப்போர்ட் பண்ண வேண்டும் ஜிஜி மோகன். கண்டிப்பாக, கண்டிப்பாக. நீங்க எந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? விவசாயமா? இல்ல குக்கிங் வீடியோஸா? இல்ல நெறைய இன்ட்ரஸ்டிங் வீடியோஸ் போடுறாங்க. அந்த மாதிரி நீங்க எந்த கேட்டகரி எடுத்திருக்கீங்க? நீங்க வந்து எத்தன நாளா வீடியோஸ் போட்டுட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
பேசுங்க, யாராவது மெசேஜ் பண்ணுங்க. 5 மெம்பர்ஸ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. நானும் ஒரு சின்ன லைவ் தான் வந்தேன். ஒரு 15 மினிட்ஸ் லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பேசுங்க, யாராவது பேசுங்க. பேசுனா கண்டிப்பாக நம்ம பேசலாம். இவ்வளோ நேரம் என்னுடைய லைவ்ல இருந்த அனைவருக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த லைவ்ல நம்ம வந்து சந்திப்போம். லைவ்ல இருக்கீங்க, பட் மெசேஜ் பண்ணலை, அதனால் நான் வந்து குவிட் ஆகுறேன் லைவ்லேருந்து. நெக்ஸ்ட் லைவ் போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா வாங்க. சேனலில் நான் போட்ட வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த சிஸ்டரை. Thank you so much. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே இல்லை, நாள் ஃபுல்லாக எல்லாமே நல்லதாக அமையணும், எல்லாமே சக்ஸஸாக உங்களுக்கு வந்து அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். நன்றி.